அலங்கு.
நல்ல கொஸ்டின்ங்க. ஏன்னா நான் வந்து கேரளத்துக்காரங்க. இப்போ எனக்கு தமிழ்னா ஒரு அளவு வரைக்கும் மட்டும்தான் தெரியுங்க. ஆனால் ரொம்ப சிம்பிளாக கதை சொல்லிட்டாங்க அவங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு நாயை, அப்புறம் நாயும் மனுஷருக்கும் இடையில இருக்கிற அந்த ஒரு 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 அன்பு, அந்த அன்பு தான் இந்த கதையோட ஒரு பேஸு அப்படி அவங்க சொல்லிட்டாங்க. அப்புறம் என்னோட கேரக்டரை பற்றி சொல்லிட்டாங்க. இன்னொரு கேரக்டருக்காக நான் ஆடிஷனுக்கு போனேன். ஆனால் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தா அவங்க எனக்கு இந்த கேரக்டர் கொடுத்தாங்க. அப்புறம் ரொம்ப போல்டான ஒரு அம்மா, மகனுக்காக எந்த லெவல் வரைக்கும் போகிறதுக்கு ரெடியாக இருக்கிற ஒரு அம்மா.
உன்னை விட்டுறேன்.
ஆனால் அவரை நேர்மையாக இல்லை ரைட்டான காரியங்களை விட தப்பான காரியங்கள் எதுவுமே அவங்க லைஃப்பில் பண்ணதுக்கு இல்லை. அதே மாதிரி தான் பிள்ளைய நல்லபடியாக வளர்த்து விட்டாங்க. அந்த மாதிரி ஒரு அம்மா கேரக்டர். அதை கேட்டதும் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நான் ரொம்ப இம்ப்ரெஸ்ட் ஆகி போட்டேன். அதனால நான் பண்ணேன் சார்.
இல்லை, நீங்கள் ஹீரோயினோட ஃப்ரெண்டு பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணலாம். உங்களுக்கு எப்படி அம்மா அதை ஒத்துக்கிட்டீங்க? நேரில் இருக்க லுக்கு வேற, அந்த லுக்கு வேற.
அதுதானே அது அது அதுதானே சார் மிகப்பெரிய சேலஞ்சு. நம்ம ஆக்ட் பண்ணும்போது ரிஸ்க் எடுக்கிறதுக்கும் நம்ம தயாராகணும். இல்லைன்னா நல்ல கேரக்டர்னா அப்படித்தான் வருவாங்க. அழகா இருக்கிற கேரக்டரை விட நல்லா பண்ற அளவுக்கு இருக்கிற கேரக்டர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். அதான்.
இல்லை, படம் ஃபுல்லாக பார்த்தேன், உங்களையும் பார்த்தேன். ஆனால் நான் நீங்கள் தான் அவங்களும் எனக்கு தெரியல. கரெக்டாக இப்போ தான் வந்து ஆமாம், நீங்கள் தான் அந்த கேரக்டர்.
இல்ல உங்களுக்கே தெரிய மாட்டேங்குது இல்ல, நான் தான் இந்த
எனக்கு இல்லை, யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி ஒரு லுக்கில் வந்து பண்ணியிருந்தாரு. நீங்கள் பார்க்கும்போது நம்ம எப்படி பார்த்தீங்க? நீங்கள் உங்களுக்கு மானிட்டர் பார்த்துருப்பீங்க.
இப்போ நீங்க என்ன? ஆமா சார், கண்டிப்பா.
ஆ அதான்
இல்ல அன்னைக்கு நான் பண்ணும்போது அவ்வளோ மானிட்டர் பார்த்தது இல்ல, மேக்கப் எல்லாம் போட்டிருந்தாங்க. ஆனா இப்ப பார்க்கும்போது ஐயோ ஐயோ பீகரமா பயங்கரமா இருக்காங்க அம்மா. பெரிய பெரிய கண்ணெல்லாம் அப்படியே முழிச்சு பாக்குறாங்க.
படத்தோட வில்லன் கூட அவ்வளோ பவர்ஃபுல்லாக இல்லை, நீங்கள் பவர்ஃபுல்லாக வச்சுட்டாரு உங்களுக்கு கேரக்டரு.
Thank you sir. எனக்கு இந்த பாராட்டு தான் சார். என்ன அந்த கேரக்டரே பண்ணி வச்சதை இந்த பாராட்டு கிடைக்கிறதுக்காக தான் போல இருக்கு சார்.
உங்களுக்கு சரிதா மேடம் தெரியுமான்னு தெரியாது. அவங்க சிஸ்டர் வந்து உங்க சேம் உங்களுக்குள்ளே தான் இருப்பாங்க.
ஆ அப்படிங்களா?
இப்போ இங்கே உள்ள என்ன லுக்கு பார்த்தீங்கன்னா சேம் அதே லுக்கில் தான் இருப்பாங்க.
அப்படிங்களா? Thank you sir, thank you. எனக்கு இப்போ
அவங்களும் உங்களை பார்த்தா பவர்ஃபுல் டேரக்டராக பண்ணுவாங்க.
ஓ
நீங்கள் நல்லா பண்ணியிருந்தீங்க. அது ஃபைட் சீக்வன்ஸ் சொல்லும்போது எப்படி அது பண்ண?
சார், லைஃப்பில் நான் நேரடியாக ஒரு ஃபைட் கூட பார்த்தது கிடையாது. ஃபைட்டுன்னா ஃபைன்னு கேட்கும்போதே நான் அங்கேயே இருந்து ஓடி தள்ளுறேன். நான் என்னை வச்சு அதை ஃபைட் பண்ணும்போது சார் எனக்கு லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஆனால் ரொம்ப டைம் எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க பண்ணாங்க. என்னை வச்சு அதை ஃபைட்டே பண்ணிட்டாங்க.
இருந்தாலும்
கொடுத்தாலும் சரின்னு.
ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது சார். ஆனால் இந்த மாதிரி ஒரு கேரக்டர், போல்டான கேரக்டர் ஃபைட் பண்ணுற அளவுக்கு அந்த மாதிரி ஒரு போல்ட்னஸ் வச்சிருக்குன்னு கேட்கும்போது சந்தோஷம். அந்த மாதிரி ஆளுங்க இருக்காங்கல்ல சார், ஊர்ல நிறைய பொம்பளைங்கள் இருக்காங்க போல்டான. அந்த போல்ட் ஆகணும் நம்மள.
அந்த போல்டான ஆளுங்க வந்து நார்மலாக அந்த போலீஸ் கேரக்டர் பண்ணி ஜீன்ஸ் பேண்ட் பேண்ட் அவங்க ஃபைட் பண்ணுறது அது வேற.
இல்ல அந்த ஊர்ல சார் எனக்கு எஜுகேஷன் கிடைக்கல.
அந்த ஃபைட் ஆ அது வேற.
அந்த ஊர்ல அம்மாவுக்கு.
ஆ, இப்படி ஒரு கிராமத்தில் வந்து ஒரு
உன்னை விட்டுறேன். உன்
குட் கிராமம், அதில் வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு லேடி எப்படி ஃபைட் பண்ணுற மாதிரி சொல்லியிருப்பேன். நீங்கள் அதுக்கு ஓகேங்களா, நான் பண்ணுவேன் சார்னு ஒத்துக்கிட்டீங்களா?
ஆ சார், அன்னைக்கு சார் சொல்லும்போது, கதை சொல்லும்போது இந்த ஃபைட் சீன் இருந்ததில்லை முதல்ல. அப்புறம் நான் நார்மலி நம்ம ஷூட்டிங்க்கு போகும்போது அம்மா அன்னைக்கு ஃபைட் சீன் உங்களுக்கு ஒரு ஃபைட் இருக்குன்னு, ஃபைட் சீன் இருக்குன்னு சொன்னேன். நான் ஓகே அப்படி சும்மா கலாய்க்கிற மாதிரி இருக்குன்னு நான் நினச்சேன். ஆனால் உண்மையில நிச்சயமா எனக்கு ஃபைட் மாஸ்டர் வந்து சொல்லி கொடுக்கும்போது தான் சார் இது நான் பண்ணணுமா? ஆ நீங்கள் தான் பண்ணணும், நீங்கள் உங்களால் முடியும் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். அவங்க சொல்லி கொடுத்த மாதிரி எல்லாமே நான் பண்ணேன். அது இப்படி வந்துடுச்சு சார். எப்படி இருந்தது?
படம் நல்லா இருந்தது. அதாவது நீங்கள் தனியாக நடிக்கிறீங்க, உங்கள் ஐ தனியாக நடிக்குது, ரெண்டுத்துலேயும் அந்த லுக்கு தான். அந்த ஐனால தான் அந்த பவர்ஃபுல்லே அங்கே வந்து அந்த கேரக்டருக்கு வந்து இருந்தது. தனியாக நீங்கள் அப்படி திரும்பி பார்த்தா கூட அந்த ஐ மட்டும் அப்படி போயிட்டு போல்ட்டாக வர்றதுலாம் செமையாக இருந்துச்சு அந்த சீக்வன்ஸ்லாம்.
ஆ sir, ah sir, thank you sir, thank you so much sir, thank you
நீங்கள் பார்த்தீங்களா, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு படம்?
சார். எனக்கு தமிழில் எனக்கு முதல் படம் சார். அதுவும் இவ்வளோ ஒரு கெத்தான ஒரு கேரக்டர், அவ்வளோ டீப்பான ஒரு கேரக்டர். அது எனக்கு பார்க்கும்போது ரொம்ப இமோஷ்னலாக இருந்தது சார். நான் என்ன என்னை அப்படியே நம்பி உன்னால் முடியும், இல்லை உங்களால் முடியும்னு நினச்சி எனக்கிட்ட அந்த ரோல் கொடுத்தாங்கல்ல சார், ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் சார்.
ஓகே, உங்கள் ஹஸ்பண்ட் பார்த்துட்டு என்ன சொன்னாங்க? ஐயோ அப்படின்னு அவர் பயந்துருப்பாரு.
கண்டிப்பாக சார், யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம். இப்போ நமக்கு ரெண்டு பேருக்கும் மத்தியில் மட்டும் இருக்கணும். ஏன்னா அவரை பார்த்து என்ன இப்படி இப்படி ரொம்ப நெருக்கமாக இருந்தவங்க இப்போ பக்கத்தில் கூட வர மாட்டேங்குது. இது பார்த்த பிறகு இப்போ நான் பார்த்ததே இல்லை, அவங்க எங்கே போயிட்டாரோ தெரியல, நான் தேடிட்டு தான் இருக்கேன்.
அதான் உங்கள் ஃப்ளவர் ஃபயர் ஆயிடுச்சுன்னு பார்த்துருப்பாரு.
ஆமாம் சார், கரெக்டா கரெக்டா. இல்லை அவங்க என்னால் இதை ஃபைட் சீன் எல்லாம் முடியும்னு அவங்களும் நினச்சிருக்க மாட்டாங்க தான். ஏன்னா நம்ம ஷூட்டிங் போகும்போது என் அம்மா தான் கூட வந்தாங்க. அவங்க வர அவங்களால வர முடியாமல் இருந்தது, அவங்க ஊரில் இல்லாமல் இருந்தது. இப்போதான் அவங்க பாத்தீங்க, நான் நீ இப்படி இப்படி எல்லாமே பண்ணி வச்சிருக்காங்க, உனக்குள்ள ஒரு ஃபைட்டர் இருக்கே, அப்போ நெக்ஸ்ட் டைம் நம்ம அப்படி இப்படி நம்ம சண்டை போடும்போது நான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேணுமே, அந்த மாதிரி நினை நினைப்பில் இருப்பாங்க போல இருக்கு சார்.
வேற உங்க மற்றவங்களாம் ப நேற்று செலிப்ரிட்டிலாம் பார்த்துருந்தாங்க, அவங்களாம் என்ன சொன்னாங்க?
சார் எல்லாருக்கும் படத்தை பற்றி ரொம்ப நல்ல ஒப்பீனியன் சார். எல்லாரும் படம் பார்ப்பேன்னு சொன்னேன். வெயிட்டிங் சார், அவங்க பார்த்து என்ன சொல்கிறாங்களோ அதுக்காக வெயிட்டிங் சார். அதான்.
உங்கள் போர்ஷன் கம்மியாக இருந்தாலும் அதெல்லாம் நல்லா பதிவாயிருக்கு படத்தில்.
Thank you sir, thank you,
Thank you.
thank you.
ஆஹ் இந்த டிசம்பர் டுவெண்ட்டி செவன்த் ஃப்ரைடேக்கு நம்ம படம் தியேட்டர்லலாம் வராங்க. நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது ஆஹ் வந்து நம்ம எப்படி அன்பை நம்ம ஒருத்தர்கிட்ட, ஒரு மனுஷர்கிட்ட காட்டுறதும் நம்ம மிருகங்கள் கிட்ட காட்டுறதும் அது எப்படி வரும், எப்படி வரணும், அதுக்கு ஒரு ஆஹ், சகஜமான ஒரு உதாரணமான ஒரு படம். நீங்கள் தியேட்டரில் கண்டிப்பாக பாருங்கள், பார்த்து உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். Thank you so much. வாழ்த்துக்கள்ங்க.
உன்னை விட்டுறேன்.